எந்த பெரிய எதிர்ப்பும் இல்லை ரொம்ப கவனிக்க வேண்டிய முக்கியமான இடம் ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய முக்கியமான இடம் ஷெடியூல் காஸ்ட் ஷெட்யூல் டிரைப்ஸுக்கு இடஒதுக்கீடு கான்ஸ்டியூஷனல் அத்தாரிட்டி அதுக்கு வந்து அரசியலமைப்பு சட்டத்திலேயே இருக்கு ஒரு சேஃப்கார்டு இருக்கு கான்ஸ்டிடியூஷன் ஆயிரத்தி ஐம்பதுல வந்துச்சு ஜனவரி இருபத்தி ஆறு நடைமுறைக்கு வந்துச்சு அப்பிருந்து எஸ்சி எஸ்டிக்கான இடஒதுக்கீடுங்கிறது யூனியன் கவர்மெண்ட் வேலை வாய்ப்புகளில் இருக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்லயும் இருக்கு ஓபிசி மக்கள் அதர் பேக் அவுட் க்ளாஸஸ் அதர் பேக் அவுட் க்ளாஸஸ்னா எஸ்சி எஸ்டியும் பேக் அவுட் தான் அர்த்தம் அதனால் தான் மற்றமில்லை அதர் பேக் அவுட் சொல்றாங்க சொல்கிறாங்க சோஷியலி எஜுகேஷ்னலி பேக்அவுட் க்ளாஸஸ் யார் எஸ்சி எஸ்டி ஓபிசி எல்லாம் சேர்ந்து மொத்தத்துக்கு கான்ஸ்டியூஷனில் இதுதான் வார்த்தை எஸ்சிபிசி சோஷியலி எஜுகேஷனலி பேக் அவுட் க்ளாஸஸ் அதுதான் கான்ஸ்டிடியூஷனில் அம்பேத்கர் ஏஞ்சுக்கிற வரிய வார்த்தைகள் இது யாரையெல்லாம் குறிக்கும்னா எஸ்சி எஸ்டி ஓபிசி

பெரிய ஆளுமையெல்லாம் அதை அனுமதிக்கல தடுத்துட்டாங்க அதுக்கு பிறகு காப்பா கலைக்கார் கமிஷன் வந்துச்சு அது ரிப்போர்ட் கொடுத்தாங்க நடைமுறைப்படுத்த முடியல அதுக்கு பிறகு மண்டல் பேர்ல அவர் பிபி மண்டல் யாதவ் அவர் பேர்ல ஒரு கமிஷன் போட்டாங்க அவர் ரிப்போர்ட் கொடுத்தாரு அதை நடைமுறைப்படுத்தி விடாம தடுத்துட்டாங்க நல்வாய்ப்பா விபி சிங் பிரதமரான அவர் தான் வந்து அந்த பேப்பரை எடுத்தார் கையில் நான் நடைமுறைப்படுத்துவேன் ஓபிசி வந்து அதான் என்ன சொல்றாரு அந்த வசனத்தில் நாங்கள் தொண்ணூறு சதவீதம் பேர் இருக்கிறோம் இருபத்தேழு சதவீதம் தான் கொடுக்குற அதுக்கே இவ்வளவு போராட்டம் அதை நடைமுறைப்படுத்த மாட்டேங்கிற அந்த வசனத்தில் வருது மண்டல் பரிந்துரையின் அடிப்படையில் தான் இருபத்தி ஏழு சதவீதம் இப்ப இந்த இடத்துல தான் அவர்கள் விழித்துக் கொண்டார்கள் என்னன்னா இந்த மண்டல் பரிந்துரையை நடைமுறைப்படுத்த கூடாதுன்னு ஆட்சியை கவிழ்த்து விட்டு எதிராக மிகப்பெரிய பேரணி நடந்தது யாத்ரா ரத யாத்திரா ரொம்ப முக்கியமான விஷயம் இந்திய அரசியல் வரலாறு முன் மண்டலுக்கு முன் மண்டலுக்கு பின் வீடுகளில் இறங்கி போராடாதவர்கள் போராட வர்றாங்க யாருக்கு எதிராக எஸ் சி இல்ல ஓபிசிக்கு எதிராக யாருக்கு எதிராக கவிழ்க்கப்பட்டது எஸ் சி எஸ் சி மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது தப்புன்னு கவிழ்த்தப்படல ஓபிசிக்கு தமிழ்நாட்டில் பி சி எம்பிசி இவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததை எதிர்த்து வி பி சிங் ஆட்சியை கவிழ்த்தார்கள் அவர் போனா போட்டோம் ஆட்சி போனா பரவாயில்ல நான் இதை செய்தே தீர்வுன்னு ஆட்சி அவர் கூட இருந்து அதற்கு வர்ற ராம்விலாஸ் பாஸ்வான் ராம்விலாஸ் பாஸ்வான் ஒரு தலித் லீடர் அம்பேத்கர் இயக்கத்தலைவர் அதுக்கு பிறகுதான் தமிழ்நாட்டு இந்தியாவுக்குள்ள பிஜேபி வளரத் தொடங்கியது பிஜேபி ஆட்சிக்கு வந்தது வரலாற்று உண்மை அரசியல் உண்மை அதுக்கு பிறகுதான் அவங்க எழுச்சி பெறுறாங்க அவங்க வந்து இந்த இடஒதுக்கீடு வரக்கூடாதுங்கிறதுக்காக நடைமுறைப்படுத்தக்கூடாது என்னென்ன வழிமுறைகள் செய்யணும் அவ்வளவும் பண்றாங்க இப்ப ஜுடிஷியரியும் பயன்படுத்தி கிருமி லேயர் கொண்டு வந்தாங்க ஓபிசிக்கு கிருமி லேயர் கொண்டு வந்தாங்க மண்டல் பரிந்துரையில கிருமி லேயர் கிடையாது கிருமி லேயர்லாம் என்ன அர்த்தம் தெரியுமா ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி நான் பதிவு பண்ண விரும்புறேன் நேற்று தான் நான் வந்து ரெண்டு தம்பிகள் அழைச்சிட்டு போனேன் ராம்தாஸ் அத்வாலயிட்ட அந்த ரெண்டு தம்பிகளும் தமிழ்நாட்டில இருந்து வந்தவங்க அவங்க ரெண்டு பேரும் அடுத்து மெயின் பாஸ் பண்ணாங்க அப்புறம் பாஸ் பண்ணாங்க இது பெரிய கடினமான தெரியும் முதல்ல நுழைவுத் தேர்வு பிரிலிமினரி பாஸ் பண்ணணும் அதுக்கப்புறம் மெயின் பாஸ் பண்ணணும் அதுக்கப்புறம் இன்டர்வியூ பாஸ் பண்ணுவோம் ஒவ்வொரு இடத்தையும் இதை மூணையும் பாஸ் பண்ணி ஐஏஎஸ் ஆகிட்டான் ஆனா கிருமி லேயர் வந்து அங்க இடிக்குது உனக்கு தள்ளி வெளியா என்னடானா அவங்க அம்மா வந்து ஏதோ ஒரு கிளர்க்கா ஒர்க் பண்றாங்களாம் அவங்களுக்கு ஆனுவல் இன்கம் வந்து பத்து லட்ச ரூபா வருதான் கிருமி லேயர் என்னன்னா எட்டு லட்சத்துக்கு மேல ஒருத்தருக்கு ஆண்டு வருமானம் இருந்தா அவனுக்கு வந்து இடஒதுக்கீடு இல்லை இதுதான் கிருமி லேயர் இவ்வளவு பெரிய ஆபத்து இருக்கு நம்ம எல்லாம் இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு எல்லாம் கோட்டா கோட்டான்னு சொல்றோம் இந்த கிருமி லேயர் வச்சிருயா நம்ம இந்த சென்சார் போர்டுல ஆரம்பிச்சதுக்கு கோவப்படுறோம்ல இதுதான் கிருமிலையை வச்சவங்களா அந்த சென்சார் போர்டில் உட்கார இருக்கிறாங்க ஏன்னா தம்பி வந்தோடனே என்று சொன்னால் இந்த படத்தை வந்து சென்சாரே பண்ண முடியாது தூக்கி போட்டாங்க பதவிட்டு வந்தாங்க அலெக்ஸும் அனீஷும் என்ன சொன்னாங்கன்னா கௌதமி தான் மெம்பரா இருக்காங்க யார் நடிகை கௌதமி அவங்க யார் நடிகை மட்டும் எனக்கு தெரியும் அவங்க பிஜேபியில் சேர்ந்தது எனக்கு தெரியாது அவங்க பிஜேபி மூலமா பிஜேபியில் சேர்ந்து அதில் ஒரு மெம்பராக இருந்துருக்குறாங்க மெம்பரா இருந்தவொடனே இது பூரா பெரிய கருத்து இருக்குது சமூக நீதி கருத்து இருக்குது அதுலயும் பெரியார் வேடம் அந்த சத்யராஜர் நடிக்கிறாரு ரொம்ப பவர்ஃபுல்லா பேசக்கூடியவர் அந்த வசனங்கள் போய் மக்கிட்ட போனால் அப்படியே ஆழமா நெஞ்சில பதிக்கக்கூடிய அளவுக்கு அந்த வசனத்தை உச்சரிக்கிற அந்த முறை இருக்கு பாருங்க அப்ப கௌதமி வந்து இயல்பா தடுப்பாங்க ஏன் அவங்க எங்கிருந்து வந்திருக்கிறாங்க யாரால் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க என்ன நோக்கத்துக்காக நியமிக்கப்பட்டு இருக்கிறாங்க சென்சாருக்கு கன்சிடரே பண்ண முடியாது தூக்கி போட்டாங்க அவங்கள்ட்ட பேச முடியுமான்னு நான் சொன்ன பழக்கமே இல்ல திரைத்துறை இங்கிற அடிப்படையில் ஒரு நட்புனா சத்யராஜ் அவர்களுக்கே இருக்கும் அவங்கள வச்சு திரும்ப பேசுங்க மறுபடியும் முயற்சி பண்ணுங்க வெளியேறிட்டாங்க இப்போ வசனங்களை மட்டும் எடுத்துட்டு அந்த காட்சிகள் அப்படியே கேட்டேன் நீங்க வசனம் அதுக்கு வேற மாதிரி வாயசி இருக்கீங்களா இப்ப நீங்க மாத்தி வசனம் பேசுறதா சொல்றீங்களா சிங்க் ஆகுமான்னு கேட்டேன் அது அபியாம் இருக்கு அப்ப அதலாம் உங்களுக்கு தெரியாது நேர்பாடு தெரியாதுன்னு சொல்றாங்க இது ஏன் நிகழ்கிறது ஏதோ சென்சார் போர்டு மட்டும் தான் காரணம் ਨਹੀਂ ಆಗியுட உங்களுக்கு криமி லேயர் வைக்கிற சிந்தனையில இருந்தே தான் இங்க உருவாகுது எல்லா இடங்களிலும் ओबीसी கி криமி லேயர் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட் எஸ் சி எஸ்டி கி криமி லேயர் கான்ஸ்டிடியூஷன்ல криமி லேயர் கூடாதுங்கிறது சொல்லப்பட்டிருக்கு அதுவும் குறிப்பா எஸ் சி எஸ்டி வருமான வரம்பு கூட கிருமி லேயர் என்னன்னா பசை கிருமி லேயர்னா பசை எடுக்கு ரொம்ப வறுமையில கிடைக்கிறவ ரொம்ப பணக்காரனா இருக்கும் அதுக்கு இடையில ஒருத்தன் டெவலப் ஆகிடுவான் கொஞ்சம் பசை எடுக்கு உள்ள சமூகம் மாத சம்பளம் வாங்குறான் வருமானம் வந்து அவனுக்கு ரெகுலர் இன்கம் தொடர்ந்து வருமானம் வருது அதுல வருஷத்துக்கு பத்து லட்ச ரூபாய் எட்டு லட்ச ரூபாய்க்கு மேல வருமானம் இருந்தா அவனுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது சோஷியல் ஜஸ்டிஸ் கான்செப்ட் என்னன்னா பொருளாதார அளவு போல் அதில் பயன்படுத்தக்கூடாதுங்க அதுதான் சோஷியல் ஜஸ்டிஸ் அதில் எந்த காரணத்தை கொண்டு எக்கனாமிக் கிரைடீரியா வரக்கூடாது வருமானத்தை பற்றி பேசக்கூடாது பொருளாதார அளவு கூட கூடாது அதுதான் சோசியல் ஜஸ்டிஸ் சமூக இந்த சமூகத்தில் மிகப்பெரிய துணை பிரதமர் பொறுப்பு அளவுக்கு வந்தார் ஜெகஜீவன் ராம் துணை பிரதமர் டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் இந்தியாவில் அந்த பொறுப்புக்கு வந்த முதல் நபர் அவர் வந்து பை காஸ்ட் வந்து சமா ஷெடியூல் காஸ்ட் அவர் துணை பிரதமர் ஆனார் டிஃபென்ஸ் மினிஸ்டரா இருந்த முப்படைகளுக்கு அவர் தான் அமைச்சர் மிகப்பெரிய கோடீஸ்வரர் அவர் வந்து சம்பூர்ணானந்தா சிலையை உத்தரப்பிரதேச திறந்துட்டு பொத்தா நமக்கு திறந்துட்டு போன பிறகு அந்த சிலையில வந்து கங்காஜியடத்தை ஊற்றி தீட்டு கழிச்சாங்க சம்பிரிச்சிடம் அவர் தான் பொருளாதாரத்தில் மேம்பட்டாரு அதிகாரத்தில் உயர்ந்துட்டாரு அப்புறம் எங்க காஸ்ட் வரும் நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க இதுதான் இந்த சமூகம் அவ்வளவு பெரிய துணை பிரதமர் அளவுக்கு உயர்ந்தவர் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தவர் முப்படைகளுக்குமான அமைச்சராக இருந்தவர் அவர் எங்கோ ஒரு மேடையில் உட்கார்ந்து ஒரு பொத்தானை அமுக்கி திரையை விலக்கி சிலையை விட்டு போன பிறகு அந்த சிலையிலே கங்கா கங்கை நீரை ஊற்றி தீர்ப்பு செய்தார் இந்த நிலை மாறுகிற வரையில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு இருக்க வேண்டும் என்று உறுதிப்படுத்தியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த நிலை மாறும் பொருளாதார அளவுகள் முக்கியம் அல்ல இது பற்றி பெரிய டிபேட் நடந்துச்சு கான்ஸ்ட் அசம்பிளில அரசியல் நிர்ணய சபையில இவங்களெல்லாம் பெரிய ஜாம்பவான்கள் யாரு ஜவஹர்லால் நேரு சர்தார் பட்டேல் புரட்சியாளர் அம்பேத்கர் அவங்க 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 மாதிரியான ஆளுமைகள் இப்ப யாருமே கிடையாது அவங்க அவ்வளவு தூரம் வந்து விவாதிச்சு கடைசியா பொருளாதார அளவுகோல் ஒரு அளவுகோளாக கொள்ளக்கூடாது ஒரு வரையறையாக கூடாது அதுதான் சோசியல் ஜஸ்டிஸ் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தாங்க ஆனா இன்னைக்கு இவங்க ஆட்சிக்கு வந்தவுடனே ஓபிசிக்கு சட்ட இடஒதுக்கீட்டு சட்டம் கிடையாது எஸ்சி எஸ்டிக்கும் தனி சட்டம் கிடையாது கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கிறதும் செப்பரேட் லா கிடையாது ஆனா எடுத்த எடுப்புல இடபிள்யூ எஸ் பேர்ல எக்கனாமிகலி வீக்கர் ஃபார்வர்ட் கம்யூனிட்டிஸ் அவங்க அர்த்தம் ஃபார்வர்ட் கம்யூனிட்டிஸ்னா வேற யாரும் கிடையாது பிராமணர்கள் தமிழ்நாட்டில் யார் ஃபார்வர்ட் கம்யூனிட்டி எல்லாமே தான் பிராமணர்களும் ஒரு சில முதலியார் சமூகத்திலே அல்லது ரெட்டியார் சமூகத்திலேயே ஒரு ஒரு பிரிவு இருக்காங்க அவங்க மட்டும்தான் தான் எல்லாருமே பிசி தான் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில யார எடுத்துக்கிட்டாலும் ஓபிசி தான் எஃப்சிக்கு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கிறார் அவங்க இடஒதுக்கீட்டு மட்டும் சட்டம் இருக்கு இடபிள்யூஎஸ்க்கு சட்டம் இருக்கு ஓபிசி இடஒதுக்கீட்டு சட்டம் கிடையாது எஸ் சி எஸ்டி இடஒதுக்கீட்டு சட்டம் கிடையாது அது என்னன்னா இடபிள்யூஎஸ் பொருளாதார அளவு கோல் அவங்க வந்து வறுமையில வாடுறாங்களா ஏழையா இருக்கிறாங்களா அதனால அவங்களுக்கு இடஒதுக்கீடு தரோம் அவங்க சொல்லியிருக்கிற வரையறைகள் எல்லாம் பெரிய அதிர்ச்சியா இருக்கு எனவே சமூக நீதி என்கிற அடிப்படையில் வழங்கப்படுகிற இந்த வழங்கப்படுகிறீட்டுக்கு எதிராக ஒரு பெரிய சதி நடந்து கொண்டிருக்கிறது அதை நீர்த்து போக வைக்கணும் டைலூட் பண்ணணும் அதை இல்லாமல் செய்யணும் அதனால தான் எல்லா அரசு துறைகளையும் பொதுத்துறைகளையும் தனியார் மயமாக்கிட்டு இருக்காங்க தனியார் யாரும் இடஒதுக்கீடு கேட்க முடியாது எதிராக இருக்கிறாங்க சமூக சோஷியல் ஆர்டரே மாறுது இல்ல ஆடு மாடு பேசிக்கிறவன் திடீர்னு ஜட்ஜின்னு வந்து உட்காரலாம் அட்வொகேட் படிக்கிறான் பேராசிரியர் போய் உட்காரான் சயின்டிஸ்ட் போறான் ஐஐடி போறான் உலக நாடுகள் உள்கிட்ட போறான் யாரு ஆடு மாடு மேய்க்கிறது கத்தூஸ் கழிவு இருந்த பிள்ளைங்களுக்கு வந்து நீட் தேர்வு எழுதி டாக்டர் ஆகுது சமூக ஆர்டர் அவன் வச்சிருந்த நாலு வருண அமைப்பு முறையில இருந்த சோஷியல் ஆர்டர் பிராமணர் சத்திரியர் வைசியர் சூத்திரர் அவுட் காஸ்ட் அவங்க ஆர்டர் வெளியே இருக்காங்க இந்த ஆர்டர் மாறுது ஆடு மாறி நீதிபதி சிம்மாசனத்துல போய் உட்கார்றான் பார்லிமெண்ட்ல போய் பேசுறான் மந்திரி ஆகிறான் டாக்டர் ஆகிறான் என்ஜினியர் ஆகிறான் தெருவு கூட்ட ஆள் இல்ல கூஸ் கழிவு ஆள் இல்ல அதை விட முக்கியமாக காலம் காலமாக எல்லா தளங்களிலும் மிகப்பெரிய ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருந்த சமூக பிரிவினரின் எதிர்காலம் கேள்விக்குறியாக மாறும் என்கிற அச்சம் அவர்களுக்கு இருக்கிறது அதை தான் இடஒதுக்கீட்டை எல்லா இடங்களிலும் கை வைக்கிறார்கள் இது ஒரு பெரிய சவால் எதிர்கொள்வது என்பது பெரிய சவால் இடஒதுக்கீட்டை நாம வந்து இழந்துட்டோன்னு சொன்னா மறுபடியும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பின்னால போக வேண்டி வரும் பெரிய ஆபத்து சமூக நீதியை எந்த புரிதலும் இல்லாமல் வெறுமென பெருமையை பேசி சொல்லி நம்மை ஊக்கப்படுத்துகிறார்கள் ஏறி ஆண்ட பரம்பரை அரச பரம்பரையும் பேசிட்டு உட்காந்து இடஒதுக்கீட்டுக்கு ஆபத்து சமூக நீதிக்கு ஆபத்து ஓபிசிங்கிற ஒரு கன்சாலிடேஷன் ஒரு ஒருங்கிணைந்த சக்தி உருவாயிரக் கூடாது ஒவ்வொருத்தையும் தனித்தனி சாதிகளா உடைக்கிறார்கள் இந்த சப் கேட்டகரைசேஷன் அது என்னன்னா இடஒதுக்கீடு பெறக்கூடியவங்களாம் தனித்தே ஒரே தமிழ்நாட்டில் மொத்தம் எழுபத்தி ஆறு சாதிகள் இருக்கு ஷெடியூல்டு காஸ்ட்ல அட்டவணை சாதிகள் அட்டவணைப்படுத்தப்பட்ட சாதி ஓபிசி அட்டவணைப்படுத்தப்பட்டிருக்கு ஆனா முதல்ல இது வந்ததுனால இதுக்கு அந்த பேர் வந்துருச்சு அட்டவணைப்படுத்தப்பட்ட சமூக பிரிவினர் அவ்வளவுதான் சாதி எஸ் சிங்கிறது சாதி கிடையாது எழுபத்தாறு சாதிகள் எழுபத்தாறு சாதிகளை வந்து அவங்க சப் கேட்டகரைஸ் பண்ண சொல்றான் பொருளாதாரத்துல மேம்பட்டவங்க கல்வியால் மேம்பட்டவங்க இடஒதுக்கீடு பெற்றவங்க பெரும்பான்மையாக இருக்கிறவங்க சிறுபான்மையாக இருக்கிறவங்க ஏ கேட்டகிரி பி கேட்டகிரி சி கேட்டகிரின்னு பிரி இப்ப ஆந்திராவில் தெலுங்கானாவில் பிரிச்சிருக்காங்க அதுக்கப்புறம் இவங்க வந்து ஒரே கம்யூனிட்டிங்கிற அடிப்படையில் ஒன்னு சேர முடியாது ஓபிசிங்கிற அடிப்படையில் ஒன்னு சேர முடியாது ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துல இருந்து எல்லாம் தனித்தனியா இவங்களுக்குள்ளதான் பெரிய மோதல் நடந்துட்டு இருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விமர்சனம் இருப்பாங்க ஒரு ஒற்றுமையா நின்று அரசியல் அதிகாரத்துக்கு மேல நோக்கி போக முடியாது இடஒதுக்கீட்டை காப்பாற்ற முடியாது கான்ஸ்டியூஷனல் ரைட்ஸ் அரசமைப்பு சட்டம் தரக்கூடிய உரிமைகளை பற்றிய விவாதங்கள் நடக்காது எல்லாம் நிறுத்தி போயிடும் ஒரு சதி திட்டத்தோடு இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க ஜுடிஷியரிய பயன்படுத்துறாங்க சென்சார் போர்டை பயன்படுத்துறாங்க டிஓ ஒரு தனி டிபார்ட்மெண்ட் இருக்கு அதை பயன்படுத்துறாங்க போட்டாங்க அதெல்லாம் வந்து இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்தவே கூடாதுங்கிற அடிப்படையில் போடப்பட்ட மெமோரண்டம்ஸ் அதெல்லாம் என்ன இருக்கு இருக்கு நம்ம அதை பற்றி எல்லாம் பெருசா விவாதிக்கிறது கிடையாது கண்டதை பேசிட்டு இருக்கிறோம் சாதி பெருமை பேசிட்டு இருக்கோம் ஆனா மிகப்பெரிய அளவில் இதற்கு எதிரான சதி முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன இந்த சூழலில் கல்வி ஒவ்வொருவரின் பிறப்புரிமை கை வைக்கக்கூடாது நேஷனல் எஜுகேஷன் பாலிசி ஒரு பாலிசி கொண்டு வராங்க மாநில அரசுகள் பாடத்திட்டத்தை உருவாக்க கூடாது கல்வி திட்டத்தை உருவாக்க கூடாது கல்வி கொள்கையை உருவாக்க கூடாது நாங்க உருவாக்கி தரோம் நீ உன்னுடைய மண்ணின் வாசனைக்கு ஏற்ப நீ கல்விக் கொள்கையை உருவாக்க கூடாது நீ கல்வி கொள்கையை உருவாக்கினா பெரியார பாடத்திட்ட இருக்கணும் வைப்ப உள்ளூர்ல யார் யார் மொழி மொழி பொருத்தி ஆகிற அவனை பாடத்திட்ட இருக்கணும் வைப்ப இந்த உள்ளூர் ஒவ்வொரு சமூகத்தின் விடுதலைக்காக பாடுபட்டவங்களை எல்லாம் ஒரு ஆளுமையா காட்டுவேன் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி வந்து அதெல்லாம் போயிடும் அவன் தீர்மானிப்பான் மொழி கட்டாயமா மூன்று மொழிகள் வேணும் நீ உன் மொழி நீ படிச்சுக்கோ ஆனா கம்பல்சரியாக வந்து ஹிந்தி படிக்கணும் இங்கிலீஷ் படிக்கணும் இதெல்லாம் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி இதுக்கெல்லாம் ஒரு நோக்கம் இருக்கு ஓபிசியை டைலூட் பண்ணணும் மாநில அதிகாரத்தை பண்ணணும் மாநில உரிமைகள் மொழி அடிப்படையில் உருவாயிரக்கூடாது ஒரு தனி தேசிய இனமாக வளர்ந்துட கூடாது தனி தேசிய தமிழ் தேசியம் பேசுற மாதிரி நாளைக்கு தெலுங்கு தேசியம் பேசுவான் மலையாள தேசியம் பேசுவான் கன்னட தேசியம் பேசுவான் இவன் விரும்புகிற ஒரு ஒருங்கிணைந்த இந்தியா அவன் விரும்புகிற இந்தியாவை உருவாக்க முடியாது எல்லாம் செது போயிடும் இப்படிப்பட்ட சதி முயற்சிகளை விவாதிக்க வேண்டியிருக்கிறது அப்படிப்பட்ட விவாதத்தை நடத்துகிற கடமாக திரைத்துறையை இன்றைக்கு தம்பி அலெக்ஸ் பயன்படுத்தி இருக்கிறார் அதற்காக ஒரு திரைப்படம் எடுத்திருக்கிறார் அதற்கு ஜேக் வேலா பெயரை சூட்டியிருக்கிறார் அந்த என்பது பாத்திரத்தமானதுவரா பெயரை சூட்டுகிறார் சேக்குவாரா எந்த செக்டேரியன் பாலிடிக்ஸ் போய் போய் சிக்கல நாங்க வந்து தமிழர்கள் நாங்க வந்து ஆதி திராவிடர் வந்து இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சாதி நாங்க இந்து அவங்க வந்து கிறிஸ்டியன் இதெல்லாம் வந்து செக்டேரியன் இது பேர் வந்து செக்டேரியன் பாலிடிக்ஸ் நாங்க இந்து அவங்கெல்லாம் இந்து அல்லாதவர்கள் நாங்கள் தமிழர் இவங்க தமிழர் அல்லாதவர்கள் இது இந்த அடையாளத்துக்குள்ளே பிடிச்சி நிற்கிறது சோ அந்த மாதிரி சேர்க்க வர நினைச்சிருந்தா அர்ஜென்டினாவை தாண்டி அவரால போய் கீபாவில புரட்சியை ஈடுபட்டு முடியுமா முடியும்னா கீபா வந்துட்டும் என்ன சம்மந்தம் சொல்லுங்க அவங்க சர்வதேச பார் வந்த இளம் வயதிலேயே ஒரு டாக்டரா படிச்சு ஒரு ஃபிசிஷியனா தொழிலுக்கு போனால் அவனுக்குள்ள எவ்வளவு பெரிய வேட்கை இருந்திரு பாருங்க ஆன்ட்டி இம்பீரியிஸ்ட் ஏகாதிபத்திய எதிர்ப்பு போராடி அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை எதிர்க்கணும் அதுக்கு யாரோட வேணாலும் கைகணும் போய் நண்பராக அங்க போய் அந்த நாட்டினுடைய புரட்சி தன்னை அங்க போய் ஒரு மினிஸ்டராவும் அமைச்சராக அவர் பிறந்தது அர்ஜென்டினா ஆனா கீவ புரட்சியில் போய் அப்புறம் பொலிவியாவும் அங்கதான் வந்து அமெரிக்க படைகள் சுற்றி வளைத்து அவரை துப்பாக்கியாக சுட்டுப் பூண்டு கொல்லப்பட்ட பல பத்தாண்டுகளுக்கு பிறகு அவருடைய உடலை எடுத்து மரியாதை செய்கிறது வணக்கம் செலுத்துகிறது ரொம்ப இளம் பலியாக்கப்பட்டு விட்டான் அவருக்கு பரந்த பார்வை எங்கெல்லாம் பாதிப்பு இருக்கிறதோ அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுப்பது அவன் தான் உண்மையான புரட்சியாகும் அவன் என்ன சாதியும் பார்க்கக்கூடாது என்ன மதம் பார்க்க கூடாது என்ன இனம் பார்க்கக்கூடாது எந்த நாடுன்னு பார்க்கக்கூடாது எந்த மொழியும் பார்க்கக்கூடாது பாதிக்கப்படுகிறவர்கள் யாராக இருந்தாலும் ஆதிக்கத்திற்கு எதிராக ஒடுக்குமுறைக்கு எதிராக போராட வேண்டும் என்கிற அந்த போர்க்குணம் அது ரொம்ப முக்கியம் சே அப்படின்னாலே தோழன் தான் அர்த்தம் அவனுடைய பேரு எனஸ்டோ குவேரா அவங்க அப்பா பேரு குவேரா லிஞ்சின்னு வரும் ஃபேமிலி நேம் சேங்கிறது ஒரு நிக்னேம் அது நம்ம இப்ப தோழர் சொல்றோம் இல்லையா ஏன் அவர் அப்படி எல்லாரும் தோழரா பாக்குறாங்க மொழியை கடந்து இனத்தை கடந்து தேச வரம்பை கடந்து எல்லைகளை கடந்து சமூக நீதிக்காக நின்றார் ஆதிக்கத்தை எதிர்த்தார் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்தார் அந்த பார்வை நமக்கு வரணும் இந்த அடையாளங்களை பிடிச்சுக்கிட்டு நம்ம தொங்கக்கூடாது அதுல அந்த ஒரு பெருமையில வந்து நம்ம வந்து முரண்பட்டு நிற்கக்கூடாது அப்படி இருக்கிறதுனால நாம் மிக எளிதா சமூக நீதி நீர்த்து போக செய்கிறார்கள் அப்படிப்பட்ட ஒரு சூழலை இன்னைக்கு சென்சார் போர்டில் இருக்குங்க யாரா இருந்தாலும் அதுக்குன்னு வரையறுக்கப்பட்ட கொள்கை அடிப்படை தான் இயங்குவாங்க இப்ப அந்த இடத்துல நாம போனாக்க அது வேற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை எடுப்போம் இப்ப நாம போகணும் ஒரு கேள்வி எழும்போதுதான் சமூக நீதி தேவைப்படுகிறது அந்த இடத்துல இப்படி நாம போறது ரெப்ரசன்டேஷன் பிரதிநிதித்துவம் ஒவ்வொரு இடத்தையும் தீர்மானிக்கிற இடத்துல பிரதிநிதித்துவம் இருக்கணும் அந்த பிரதிநிதித்துவம் இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு கோட்பாடுதான் சமூக நீதி கோட்பாடு அது கல்வியிலிருந்து தொடங்குகிறது கல்வியை மறுக்கிறான் நீ வந்து நான் வைக்கிற வரையறையின்படி உள்ளே வா நீட் எழுது அப்பனா நீ டாக்டர் ஆகலாம் இல்லைன்னா ஆக முடியாது செக் இந்த ஆபத்தை எல்லாம் நாம் விரிவாக விவாதிக்க வேண்டியிருக்கிறது அந்த விவாதிக்கிற களங்களில் தோழர் சேக்கு போன்ற திரைப்படங்களும் தன்னுடைய பங்களிப்பை செய்ய தயாராக இருக்கிறது வந்திருக்கிறது அந்த சிந்தனை முற்போக்கு சிந்தனை சமூக நீதி சிந்தனை இருந்ததால் தான் தம்பி அலெக்ஸ் இந்த இளம் வயதில் அண்ணன் சத்யராஜை தேடி போய் பார்க்கிறான் அந்த சிந்தனை உருவாக்கும் உறவை அவர் வேற கமர்ஷியலா யாரையாவது போய் பார்த்திருப்பார் எப்படியாவது ஜெயிக்கணும் எப்படியாவது ஒரு படம் வரணும் வைக்கணும் ஒரு நல்ல காதல் காட்சி வைக்கணும் அப்படின்னு அவர் வந்து கற்பனை பண்ணல பாருங்க இந்த இளம் வயதில அந்த வகையில் நான் தம்பி அலெக்ஸ் அவர்களை நெஞ்சார பாராட்டுகிறேன் உங்களை போன்ற இளைஞர்கள் திரைத்துறையில் மிக பெரும் சக்திகளாக வளர வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன் இந்த படம் மாபெரும் வெற்றியை பெரும் பெற வேண்டும் என்று வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி